Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டொயோட்டாவில் இனோவா தாங்க பார்க்க போகிறோம். டொயோட்டாவில் இனோவா தான் பார்க்க போகிறோம். வண்டி சூப்பராக நீட்டாக இருக்கும். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. வண்டி நீட்டாக தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ஜி மாடலுங்க. டொயோட்டா இனோவாவில் two point five G model. Already பார்த்திங்கன்னா இந்த வண்டியோட உரிமையாளர்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரன்னிங் கம்மி தான், ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடயே இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடயே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு. சரிங்களா? இப்போ அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த வண்டி தெளிவாக பொறுமையாக பாருங்கள், நீட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஆடியோ செட்டு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லையா வண்டியில், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எதுவுமே இல்லை. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா லைவில் இருக்குது. வண்டியை நீட்டாக இருக்கும். நீங்கள் நேரில் பார்த்து கூட வாங்கிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா விழுப்புரம் ஊரில் தான் இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நாங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக காட்டியிருக்கோம். சீட் செட் எல்லாமே நல்லா, ஏன்னா வந்து ரன்னிங் கம்மி தான். அதாவது ஓ ஓனர் பார்த்து வெளிநாட்டில் இருக்கிறனால அப்பப்போ வந்து தான் ஓட்டுறாங்க. அதனால் வண்டி மெயின்டெனன்ஸும் நல்லாவே இருக்கும், வண்டி நீட்டாகவே இருக்குது. ஓகேங்களா? இந்த வண்டியோட காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஹெட்டிங்கில் தரேன். இந்த வண்டியோட காண்டாக்ட் நம்பர் ஹெட்டிங்கில் பாருங்கள், கொடுத்துருக்கேன். சப்போஸ் ஹெட்டிங்கில் நம்பர் இல்லைன்னா வண்டி சேலாக இருக்குன்னு அர்த்தம். வண்டி ஹெட்டிங்கில் காண்டாக்ட் நம்பர் இல்லைன்னா வண்டி பார்த்தீங்கன்னா சேல் ஆகிடுச்சின்னு அர்த்தம். சரிங்களா? வண்டி நீட்டாக இருக்கும். டொயோட்டா இனோவா நிறையா பேர்த்துக்கு பிடிக்கும். வேணுங்க வரைக்கும் பாருங்கள். பிடிச்சி கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் அந்த நம்பருக்கு. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.